இந்த காணொளி கோலாலம்பூர் மலேசியாவில் நானூறு மில்லியன் வருடங்களுக்கு முதல் உருவான பத்து மலை, அதாவது பத்து கேவை பற்றித்தான். இங்கே தான் உலகத்திலேயே உயரமான முருகன் சிலை இருக்குது. இதுதான் அந்த முருகன் சிலை. அதோட இங்கே மொத்தமாக இருபது குகைகள் இருக்குது. அதில் அஞ்சு குகைகள் தான் பாவிக்கணும். இந்த முருகன் கோயில் வந்து ஒரு தமிழரால் தான் கட்டப்பட்டது. அந்த முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஒரு முருகன் கோயில் இருக்குது. அதுக்கு மேலே படியில் ஏறி போய் பார்க்கணும். அதோட ஒரு பெரிய விஷ்ணுவின் சிலை வச்சிருக்கணும். அதில் அந்த ராமாயண கேவுக்கு முன்னால் அங்கே தான் அந்த ராமாயணத்தை பற்றி முழுக்க சிலையாக வச்சிருக்கணும். இதுதான் அந்த ராமாயண கேவில் இருக்கிற சிலைகள், ராமாயண கதை. அதோட இன்னொரு பெரிய ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. இது ஒரு சுயம்புலிங்கம். இதுவும் அந்த ராமாயண கேவிலான் இருக்குது. ஒரு அதிசயமான லிங்கமாம். அதோட பக்கத்தில் ஒரு அனுமார் கோயிலும் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறது கே விலாண்டு. இங்கே முழுக்க தமிழற்ற பண்பாடுகள் நாகரிகத்தை பற்றித்தான் முழுக்க செயல் இருக்குது. இப்போ நாங்கள் கோலாலம்பூர் மலேசியாவில் இருக்கிற பெட்ரோனாஸ் ட்வின் டவர் அதை பார்க்கத்தான் போய்கொண்டிருக்கிறோம். இல்லை காரில் இருந்து பார்க்க தெரியுது அந்த ட்வின் டவர். இது வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று அடி உயரம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்களென்றால் இடையில ரெண்டுக்கும் நடுவில் சரியாக அரைவாசி உயரத்தில் ஒன்றில் இருந்து மற்றதுக்கு போகிறதுக்கு பிரிட்ஜ் செய்திருக்கிறோம். அதில் தெரியுது தான் அந்த பிரிட்ஜ். அதால் ஒரு பில்டிங்கிலேருந்து மற்ற பில்டிங்கு போகலாம். அதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த பில்டிங்குள்ளே போய் டூர் மாதிரியும் போய் பார்க்கலாம் இந்த பில்டிங்கை. நாங்கள் இந்த முறை போக இல்லை. நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறது பத்து கேவன்னு சொல்லி. இதுதான் அந்த பேர்டை வியூ. இது வந்து கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் வருடங்களுக்கு முதல் லைம் ஸ்டோன் என்ற ஒரு வித பாறைகளால் உருவான ஒரு மலை. இதில் கிட்டத்தட்ட இருபது குகைகள் இருக்குது. அதில் அஞ்சு குகைகள் தான் பாவனையில் இருக்குது. அதுலேயும் டாக் கேவண்டு அது வந்து மலேசியன் கவர்மெண்டால் பாதுகாக்கப்படுறது. தற்சமயம் மூடி வச்சிருக்கணும். இதுதான் இந்த பட்டுக்கு மேலே. இது வந்து ஆயிரத்தி எழுபது அடி உயரம். இங்கே இப்போ பார்க்குறது தான் அந்த முருகன் சிலை, உலகத்திலே உயரமான முருகன் சிலை. இது வந்து நூற்றி நாற்பத்தொரு அடி உயரம். இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில், அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசம் ஆண்டு செய்து திறப்பு விழா செய்த இந்த தைப்பூச நாளண்டு இந்த சிலை முதல் முதல்ல திறப்பு விழா செய்யப்பட்டது.
இது ஒரு நல்ல அழகான சிலை. இதே மாதிரி சின்ன சின்ன சிலைகள் எல்லாம் சிலோனில் புத்தளத்துக்கிட்ட ஒரு கோயிலில் நான் பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி வேறு கோயில்லையும் இப்படி சின்ன சின்ன இருக்குது. இது வந்து ஃபுல்லாக கோல்ட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். இதில் இந்த சிலையை பற்றின முழு விவரம் இருக்குது. இப்பத்த மதிப்புக்கு இந்த சிலை வந்து கட்டி முடிக்க இருபது கோடி இந்தியன் ரூபா பெறுமதியாம். இந்த கோயில் வந்து முந்தி இப்படித்தான் இருந்தது. இப்படி மரத்தில் தான் படி மேலே ஏறி போகிறது. இதில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் இருக்கிற அந்த மற்ற குகைகள் cave villa, Ramayana cave, dog cave, அதை விட இந்த டெம்பிள் கேவ். இதை தம்புசாமி பிள்ளை என்றவர் தான் கட்டினவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தோராம் ஆண்டு தைப்பூசம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இதில் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வேல் மாதிரி அதில் தெரிகிறத பார்த்துட்டு தான் முதலவர் இது முருகனுக்கு உகந்த இடம் என்று சொல்லி இதில் இந்த கோயிலை கட்டினவராம். இது வந்து முந்தி யுனெஸ்கோ வேர்ல்ட் ஹெரிட்டேஜ் தான் இருந்தது. அப்போ வந்து வே சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருந்த படிக்கு சிவப்பும் வெள்ளையும், பிறகு இந்த பெயிண்டை மாற்றினதால் பிரச்சனைப்பட்டு இப்போ யுனெஸ்கோவில் இல்லை என்று சொல்லி நம்ம உண்மை போய் தெரியலை. இப்போ நாங்கள் அந்த கோயில் சிலைக்கு முன்னால் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா பின்னால் இப்போ வந்து அந்த இருக்கிற கலர் வந்து இந்த மயிலின் பிக்கோக்கில் இருக்கிற அந்த நிறங்களை வச்சு தராமல் இப்போ அப்படி பெயிண்ட் அடித்தவ. நாங்கள் வந்துட்டு பிலாப்பழ சீசன், அதில் பார்த்திங்கன்னா நிறைய பிலாப்பழங்கள் அடிக்கிருக்கணும். இங்கே நிறைய புறாக்களும் அதுக்கு முன்னால் இருக்கும். நீங்கள் அந்த இதுகள் ச இதுகள் அதுக்கு தானியங்கள் அங்கே விற்பினோம். அதை நீங்கள் வேண்டி புறாக்களுக்கு போடலாம். எக்கச்சக்கமான புறா அதுக்குள்ளே இருக்குது. குரங்குகளும் அதுக்குள்ளே ஓடி திரியுது. வாரவே எல்லாரும் அப்படி அந்த தானியம் வேண்டி புறாக்களுக்கு போட்டிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா குரங்கும் வந்து அதுகளை புறாக்களை கழிச்சிட்டு தானியங்களை பொறுக்கி கொண்டிருக்குது. இதில் அதுக்கு சுத்த வர கடைகள் இருக்குது. இப்படி சாப்பாட்டு கடை, டீகள், இப்போ கிட்டத்தட்ட இலங்கை இந்தியாவில் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற மாதிரி ஒரு சைடில் ஃபுல்லாக அப்படி கடையை வச்சிருக்கணும். குரங்குகள் இப்படியே தங்களோட பாட்டில் திரியும். புறாக்களும் அப்படியே இல்லத்தில் இருக்கும். அப்படியே ஆள்கிட்ட போக பறந்துடும். இதில் முன்னுக்கு இப்படி ஒரு பெரிய ஓப்பன் இடம் மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சைட்டால் இன்னும் ஒரு இதுகள் இப்படி கோயில்கள் மாதிரி செய்து உள்ளுக்குள்ள உள்ளுக்க இது கூடு இந்த கம்பியில் இது போட்டு அதுக்குள்ளேயும் சிலைகளும் இருக்குது. அதுகளும் அங்காளி பக்கத்தால் போய் பார்க்கலாம். ஆனால் இப்போ பூட்டி இருக்குது போல இருக்குது. ஒரு தடவையும் அதுக்காக காண இல்லை. இதுதான் அந்த கோயிலின் மேலே குகைக்கு இருக்கிற கோயிலுக்கு போகிற முன்பக்கம். இதுலேயும் இப்படி ஒரு கோபுரம் மாதிரி செய்து அதில் எல்லாம் முருகன் அப்படி எல்லா கடவுள் இதுகளையும் அதில் அப்படியே சிலையாக செய்து வச்சிருக்கணும். இதில் வந்து இருநூற்றி எழுபது படிகள் இருக்குது. அந்த படியால் ஏறித்தான் மேலே முருகன் இருக்கிற அந்த மேலே கோபுரம் அதில் அந்த மேலே ஓப்பனிங் இருக்குது, அந்த குகைன்ற வாசல், அதுக்குள்ளே போகிறதுக்கு.
இப்போ நாங்கள் மேலே மலையை நோக்கி ஏற போகிறோம். இதை பார்த்திங்கன்னா இதுதான் அந்த மலைக்கு இப்போ அடிச்சிருக்கிற வர்ணம். முந்தி சிவப்பு வெள்ளையத்தான் இருந்தது. இப்போ அந்த மயிலின் மயிலில் இருக்கிற நிறங்களை எடுத்து அதில் என்ன நிறம் இருக்கோ அதுகளை அடிச்சிருக்கிறேன்னு சொல்லினோம். என்னென்று உண்மை தெரியல. இதுலேயும் இப்படி ரெண்டு பக்கமும் ஆக்கள் விழாமல் இது காட்டியிருக்கணும். இதில் மூன்று படி நாலு படி இருக்குது. நடுவில் பெருசு, அப்புறம் ரெண்டு பக்கம் ரெண்டு சின்ன இது. இப்போ மேலே ரெண்டு ஏறி பார்த்தால் இடையில் இப்படித்தான் தெரியும் அந்த முருகன் சிலையும் கீழே அந்த பெரிய அந்த மண்டபமும் இந்த வழியான அந்த முதல்ல அந்த குரங்குகள் இருந்த இடம். இதில் வந்து இந்த வளைவு மாதிரி வருது. இதில் பார்த்தீங்கள் என்றால் அந்த அதில் ஒரு இதில் தெரிகிற இதுதான் அந்த டாக் கேவுக்கு போகிற அந்த இது இப்போ பூட்டி இருக்கு நம்ம தற்காலிகமாக. இது வந்து கருப்பு குகைன்றது. இதுக்குள்ளே வெளிச்சமே வராதான். இங்கே வந்து உலகத்திலேயே இல்லாத வேறு இடங்களில் இல்லாத கணக்கு உயிரினங்கள் இங்கே வாழுதாம். அதால் இது பாதுகாப்புக்காண்டி இப்போ தற்சமயம் இதை பூட்டி வச்சிருக்கணும். முந்தி டூரெல்லாம் கூட்டி கொண்டு போகிறவ. இதில் பார்த்திங்கன்னா டெம்பரரி க்ளோஸ்ன்னு சில வேலை திறப்பினம். இப்போ இதை தாண்டி போனால் இந்த குகையின் வாசல் வரும். இதில் தெரியுதான் அந்த குகை வாசல். இதுக்குள்ளே தான் அந்த முருகன் கோயில் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றோராம் ஆண்டு கட்டி திறந்த அந்த கோயில் இதுக்குள்ள தான் முதல் திறந்தவன். இதுவும் அந்த குகை லைட்டெல்லாம் போட்டபடியாக வெளிச்சமாக இருக்குது. முன்பக்கமெல்லாம் ஃபுல்லாக இருட்டாகத்தான் இருக்கும் லைட் இல்லாட்டினால். இதுதான் அந்த லைம் ஸ்டோன் குகைன்ற பார்த்திங்கன்னா அப்படி அந்த ஒரு கேக்கு ஐஸ்கிரீம் உரி ஒளி ஒழுகின மாதிரி எல்லாம் இப்படி இப்படி நீளம் நீளமாக எல்லாம் இருக்குது. தண்ணியும் சில இடங்கள்ல அப்படியே மேலே இருந்து ஒழுகிக்கொண்டே இருக்குது. இதுக்குள்ளே வந்து கணக்கு அந்த இது வந்து சிவன் பார்வதி அந்த மாம்பழத்துக்காண்டி இவ பிள்ளையாரும் முருகனும் சொன்னதை உலகத்தை சுற்றி வந்தால் கொடுக்குறாண்டு பிள்ளையார் கொடுத்தபடியாக அந்த முருகன் ப பழனி மேலையில் இருக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே ஒரு மேலையிலே அப்படியே செய்து வச்சிருக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி மேலே இருந்து இதில் ஒரு சின்ன ஒரு ஓட்டை மாதிரி இருக்குது மேலே அந்த குகைக்கு மேலே அங்கேருந்து தண்ணி ஒழுகுது. இதுதான் அந்த கோயில்கள். இதுக்குள்ள அந்த ஒவ்வொரு முருகன் கோயில், அதை விட வேறு சின்ன சின்ன கோயில்களும் இதுக்குள்ளே இருக்குது. இஞ்சால வந்தோடனே ஒரு இடத்துல அப்படியே பெரிய ஓப்பனாக இருக்குது, மேலே அப்படியே வெளிச்சம் பெறுற மாதிரி. இதுக்கும் நல்லா வடிவாக இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிறங்களான அந்த லைம் ஸ்டோன் இது. இதுலேயும் அந்த அதில் அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பிள்ளையார் கோயில்னு நினைக்கிறேன். இதில் அப்புறம் அந்த அப்படி கீழேயும் இப்படி சின்ன சின்ன கொஞ்சம் மரங்கள் எல்லாம் முளைச்சிருக்கும், பார்க்க வடிவாக இருக்கும். இந்த கோயிலுக்கு நேர்ந்து விடுற கோயில் கோழிகள் சேவல்கள் எல்லாத்தையும் முருகனுக்கு நேர்ந்து விடுற சேவலை இங்கே இதுக்குள்ள ஒரு கூடு மாதிரி அதுக்குள்ளே வச்சிருக்கணும்.
எக்கச்சக்கமான சேவல்கள் இதுக்கு நிற்குது. இப்போ கூட எல்லாம் எல்இடி லைட் எல்லாம் போட்டு நல்ல கலர்கள் நல்ல வித்தியாச வடிவாக இருக்குது. இந்த இது வந்து குகைன்றபடியாக எந்த நேரம் வந்தாலும் உள்ளுக்குள்ளே இருட்டாக தான் இருக்கும். மற்ற எல்லாம் நல்ல மயில்கள் இதுகளெல்லாம் அப்படி கீறி நல்ல இதாக வச்சிருக்கணும். இங்கே வந்து ஷூ போட்டு கொண்டு போயிடாது. அதோடு இப்படி அந்த முழங்காலுக்கு மேலே உடுப்பு போட்டாலும் இதண்ட மாட்டினோம். கீழே அந்த இது மாதிரி இருக்குது, வேட்டி மாதிரியே துணி மாதிரி, அதை வேண்டி கட்டி கொண்டு போயிடலாம். இதான் அந்த மெயின் அந்த முருகன்ற கோயில் உள்ளே போகிற இது. இது இந்த வடிவெல்லாம் கட்டி இப்படி செய்து வச்சிருக்கணும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து தண்ணி ஒளி இப்போவும் அப்படி ஈரமாக தான் இருக்குது. இதில் வந்து அரிச்சினை சீட்டு வந்து இதில் வேண்டலாம். நீங்கள் அரிச்சினை செய்ய விரும்பினா இந்த முருகன் கோயிலில் வந்து வேண்டிக் கொண்டே அதில் போகிற வழியில் அப்படியே சின்ன சின்ன கோயில்கள், லக்ஷ்மி பிள்ளையார் அப்படி எல்லாம் இருக்குது. போய் தான் நம் பெரிய முருகன் மெயின் கோயில். அதில் எப்படி நீங்கள் விளக்குகள் வேணுமெண்டா கொளுத்தலாம். பட் இதில் ஒரு பெரிய ஒரு வேல் இருக்குது. இதில் போய் துண்டி அதில் ஐயர் நிற்கிறார், அவர்கிட்ட கொடுத்தால் அவர் வந்து உங்களுக்கு அர்ச்சனை செய்துட்டு தருவார் பிரசாதம். இது வந்து முழுக்க முழுக்க தமிழர் தமிழர்கிட்ட கோயில், தமிழர்களால் தான் பராமரிக்கப்படுது. இதில் இதே கோயில் தான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு அம்மன் கோயில் இருக்காம். அதையும் இந்த கோயில் இந்த ட்ரஸ்டீஸ் தானாம் இதண்டினம். அப்புறம் இதால் மேலே ஏறி போனால் இன்னொரு கோயில் மேலே இருக்குது. அது அந்த ஓப்பனிங், அதுக்கு மேலே அப்படியே பெரிய ஓப்பனாக வட்டமாக ஓப்பனாக இருக்கும். எல்லாம் மழை பெய்தால் அதுக்கு தண்ணி வரும். இந்த கோயில் கோலாலம்பூர் சிட்டியில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்திலான் இருக்குது. ஈஸியாக இங்கே வரலாம். நீங்கள் ஒரு டாக்ஸியை பிடிச்சி கொண்டு குரூப்பாக வந்தால் ஒரு வேனை பிடிச்சி கொண்டு வரலாம். இதுதான் இப்போ இந்த முதல் நீங்கள் பார்த்தா தான் அந்த கோயிலின் முடிவு. அந்த மலையில் ஏறி வந்தால் இன்னொரு படியால் மேலே ஏறி போனால் அதோடு அதுக்கு அங்கால போயிடாது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஓப்பன் இருந்தது. அதிலிருந்து பார்த்தா கீழே இப்படித்தான் தெரியும் அந்த கோயில், முருகன் கோயில். இப்போ அடுத்ததாக நாங்கள் ராமாயண கேவண்டு, இதுவும் பக்கத்தில் தான் இருக்குது. இது வந்து விஷ்ணுன்ற பெரிய ஒரு சிலையை வச்சிருக்கணும். முன்னுக்கு கணக்க குதிரைகள் அந்த விஷ்ணுன்ற தேரை இழுத்து கொண்டு போகிற மாதிரி. இதுக்கு பக்கத்தில் தான் அந்த ராமாயண கேவ் இருக்குது. இதுவும் நல்ல வடிவ இந்த சிலையை செய்து நல்ல உயரமான சிலை, அதில் பெயிண்ட் அடித்து வச்சிருக்கணும். இதுதான் இந்த போகிற வழி. பார்த்தீங்கன்னா விஷ்ணு சிலையை வெட்ட தேர், அதில் பக்கத்தில் அப்படியே குதிரைகள், நிறைய குதிரைகள் இழுத்து கொண்டு போகிற மாதிரி வடிவ தத்துவரூபமாக செய்து வச்சிருக்கணும். நல்ல வடிவாக இருக்குது. இதுக்காக போய் போகிறதுக்கு பதினஞ்சு ரிங்கெட் கொடுத்தா அதுக்குள்ளே டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். அதில் அதில் அதெல்லாம் அந்த குகைக்கு போகிறது வழி. இதுவும் ஒரு ஒரு குகை தான். இதுவும் தமிழரால் தான், Tamil முழுக்க தமிழில் தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் எழுதி இருக்குது. தமிழ்லையும் மலாயிலையும் இங்கிலீஷ்லையும். ஆனால் மெயின் இது Tamil தான். இதுதான் அந்த குகையின் உள்பக்கம். எல்லாம் வடிவ எல்இடி லைட் எல்லாம் போட்டு வடிவ இதை வச்சிருக்கணும் இந்த குகையை செய்து.
அதுவும் கொஞ்சம் உயரம் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட எட்டு அடி உயரம் வரும்னு நினைக்கிறேன். இந்த சீலிங் முழுக்க மேலே தான் அப்படியே மலைகளுக்கு அந்த கல்லுகள் அந்த லைம் ஸ்டோன் ரொக் தான் அப்படியே ஃபுல்லாக அப்படியே இப்படி இப்படி தொங்குற மாதிரி வளைஞ்ச மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த எல்இடி லைட்டாக போட்டுட்டு போட்டிருக்கணும். அது கலர்கள் மாற பார்க்க நல்ல வடிவாக இருக்கிற இன்னொரு உலகத்துக்கு போன மாதிரி. இதுதான் அந்த ராமாயண கேவ வால்மீகி எழுதினதுண்டு. அவர் அந்த இருந்து அதை எழுதுறதுல இருந்து அப்படியே ஒவ்வொரு இதாக போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததை தசரதன் பிள்ளை வரம் கேட்டு பெருசாக ஒரு ஒரு இது செய்கிறது, யாகம் செய்கிறது, அப்படி இப்படி ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு போட்டிருக்கணும். அப்புறம் அவருக்கு இப்படி பிள்ளைகள் பிறந்தாண்டு அதில் பார்த்தீங்கன்னா லட்சுமணன் சத்துருக்கு நிரண பிள்ளையாக பிறந்தது, ராமர் பரதன் கைகைக்கு பிறந்தது, அப்புறம் வைகேசிக்கு பரதன் பிறந்ததுண்டு அப்படியே நீட்டுக்கு இருக்குது. ராமர் லட்சுமணர் பிறகு அந்த வேதங்கள் இதுகள் எல்லாம் படிக்கிறதுன்னு சொல்லி அது இருந்து இப்படி படிக்கிற மாதிரி முனிவர்கிட்ட, அப்புறம் வில் வித்தை கற்கிற மாதிரி இப்படி இப்படியே நிறைய அப்படியே ஒன்றை ஒன்றை செய்து வச்சிருக்கணும். அவ அப்படி அந்த வில்லு எழுதுன்ற மாதிரி எல்லாம் சிலைய சிலைய. இது வந்து ஒரு அரக்கிய திய வெற்ற முனிவற்ற தியாகத்தை கெடுத்த ஒரு அரக்கிய அழிக்கிற மாதிரி ஒரு காட்சி. அப்புறம் அகலிய வந்து அந்த மோ சாபம் நீச்சமடைகிறதுன்னு சொல்லி அந்த ஒரு இது. மிதிலைக்கு வந்து போகிறது மாதிரி ஒரு காட்சி. இதை பார்த்தீங்கன்னா அவ சீதை மேலே அரண்மனையிலிருந்து பார்க்குறாவாம வேறு ராமர் வாரதை என்று சொல்லி அப்படி அப்படி அரண்மனை மாதிரி செய்து சீதை மேலே நிற்கிற மாதிரி இவ நடக்கிற மாதிரி என்றெல்லாம் செய்து வச்சிருக்கணும். அப்புறம் அந்த வில்லை வளைத்து உடைக்கிற அந்த காட்சியும் அதில் செய்து வச்சிருக்கணும். அந்த கதையை சுருக்கமாக இதில் இதன்றிருக்கணும். அப்புறம் வா சீதை வந்து மாலை போடுற மாதிரி இரண்டு பேர் வில்லை உடைச்சபடியாக. அப்புறம் அந்த கூனி வந்து அந்த அரசிக்கு சொல்லி வே பதினாலு வருஷம் காட்டுக்கு அனுப்ப சொன்ன அந்த மாதிரி இப்படி கூனி வந்து அவாக்கு சொல்கிற மாதிரி இது. அப்புறம் இந்த குவே குவனண்டவற்ற படகுல ராமர் லட்சுமணர் சீதை போகிற மாதிரி ஒரு காட்சி. இதிலெல்லாம் அந்த அந்த ராமாயணத்தில் இருக்கிறத சுருக்கமாக வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து சின்ன பிள்ளைகளோட வந்தால் இதை வைக்க நல்ல ஒரு இதாக இருக்கும். இந்த தங்கமான பிடிச்சி தர சொல்லி சீதை கேட்டது எல்லாம் அப்படி எழுதியிருக்கணும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் மலாயிலையும். அப்புறம் ராவணன் வந்து சீதையை தூக்கி கொண்டு போகிறது மாதிரியும் ஒரு இது, புஷ்ப விமானத்தில் சீதை கத்துற உதவி கோரி ஓலமுடுற மாதிரி அண்டு இது அப்படி நிறைய நிறைய எல்லாம் இந்த விளக்கம் விளக்கமாக இருக்கும்.
பிறகு இதில் என்னென்னா விளங்க இல்லை, அவன் வந்து ப பதினாலு வருஷம் காட்டுக்கு போட்டு வந்து அப்புறம் அவருக்கு முடிசூடி தண்டாண்டு. பிறகு பார்த்தா அப்புறம் அனுமார்கிட்ட கதை வருது. இருபத்தொன்னுல இருந்து அனும சீதையை தேடி அனுமார் போகிறது, போய் விட்ட வாலில் நெருப்பு வச்ச அந்த அந்த தான் நம்ம நீங்கள் பார்த்தது. பிறகு ராமர் வந்து ராமரை வந்து விபூஷன் வந்து சந்திக்கிறான்ற அந்த இது சந்தித்தவராம். அப்புறம் அந்த குரங்குகள் கடலுக்கு அந்த கல்லுகளை போட்டு இலங்கைக்கு வாரத்துக்கு தலைமன்னாருக்கு அந்த பாலம் கட்டுற மாதிரி ஒரு காட்சி. இதுதான் அந்த காட்சிகள். இப்படி வானரங்கள் கல்லுகளை கடலுக்கு வச்சு அந்த பாலம் மன்னாருக்கு போட்ட இது. இது வந்து கும்பகர்ணன் வந்து நித்திர கொள்கிறார். அவரை எழுப்புறதுக்காண்டி எல்லாம் இப்படி பெருசாக யானையெல்லாம் கத்தி அவருக்கு சாப்பாடுகள் எல்லாம் வாசத்தை வாசமான சாப்பாடுகள் கொண்டாடுற மாதிரி பெரிய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது வாத்தியங்கள் வாசித்து அவரை எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி ஒரு பெரிய சிலை வச்சிருக்கணும். உள்ளதில் இது கொஞ்சம் நல்ல வடிவாக இருந்தது. இது பார்க்கவே இல்லை பெரிய சிலை. அந்த கும்பகர்ணன் ராவணன் சகோதரன். என்னடா இப்போ ராவணன் அவன் குடும்பத்தை அசுரர்ன்னு தான் சொல்கிறா. இப்போ நோமல் ஆக்களை விட இவன் வந்து உயரம் கூடண்டு. அதில் இருபத்தேழாவது இரு இறுதி போர் ராவணனுக்கும் ராமருக்கும் நடந்த போரண்டு. அதில் அந்த யானைப்படைகள் குதிரைப்படைகள் அப்படி அதுகளை பற்றி அப்படியே சில சிலைய இது என்ன அப்படி ஒரு சின்ன குகைக்களை போய் தான் அப்புறம் அங்கால வர ஒன்று. இப்போ இஞ்சால வந்தோடனே இஞ்சால அப்புறம் அந்த இறுதி போரை பற்றின இது அதில் அப்படியே சித்தரிச்சிருக்கணும். இதில் வந்து இந்த எல்லாம் சண்டைக்கு போகிறது லைனில் குதிரைகளில் எல்லாம் அப்படியே சில சிலையை தான் செய்திருக்கணும். சுவரில் கீரையில் கொஞ்சம் வந்து அங்கால சுவர்களையும் கீறி இருக்கணும். ஆனால் முன்னுக்கும் அப்படியே சிலையாக இருக்குது. அந்த கணக்கை தெரிய வேணுமென்ற மாதிரி சிலையிலையும் அந்த கல்லுகளையும் அப்படியே வளைஞ்ச வளைஞ்ச கல்லுலையும் கீறி இருக்கணும். யானை குதிரை அதுகளில் போகிற மாதிரி தேர்கள் மாதிரி இல்லை வடிவாக இருக்குது. கூடுதலாக எங்களுக்கே பெரியாக்களுக்கே கொஞ்சம் அதை பார்க்க இன்ட்ரெஸ்டாக இருக்கிறபடியாக கட்டாயம் சின்ன பிள்ளைகள் எங்களை பிள்ளைகளுக்கு பார்த்தா பார்த்து பார்க்க சந்தோஷப்படணும்னு நினைக்கிறேன். அப்புறம் இது முடிய அப்புறம் அந்த குகை அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே ஏறி ஏறி தான் போகுது. அப்புறம் சில இடத்துல இரும்புல எல்லாம் படி போட்டிருக்கணும். எதிர்காலம் ஏறி போனால் இங்கே தான் இந்த சுயம்பு லிங்கம் என்று சொல்லி ஒரு மிகவும் ஒரு நூதனமான ஒரு அரிய வகை ஒரு லிங்கம் இருக்காம். அதவே மேலே பாதுகாப்பாக தான் வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் இங்கே மேலேண்டு பார்க்க அது கீழே அப்படியே தெரியுது அந்த குகை எல்லாம் எல்இடி லைட் போட்டு உண்மையிலேயே நல்ல வடிவாக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு இது. மற்ற அந்த குகைக்குள்ளே இருக்கிற அந்த டம் மொய்ஸ்டர் இதுகள் எல்லாம் அந்த சுவாசிக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல நார்மலாக நாங்கள் இருக்கிறத விட ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இதுதான் அந்த சுயம்புலிங்கம் இருக்கிற அந்த இது. இதுக்கு போய் சுவையில் காட்டி வச்சுட்டு தானே போகணும். இதுக்கு வந்து வெள்ளை பெயிண்ட் மாதிரி அடிச்சிருக்கணும். அப்படி அந்த இது மாதிரி ஐஸ் இருக்கிற மாதிரி. கீழே அங்கே நல்ல அதெல்லாம் கீழான அந்த இதுகள் இருக்குது. அந்த ராமாயண கதை அங்கே இருந்து இங்கே ஏறித்தான் மேலே வரணும். அங்கே எல்லாம் இப்படி ஒரு எல்இடி லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கணும். இதுதான் இந்த இதுக்குள்ளே இப்படி கணக்க சின்ன சின்ன இதுகள் இருக்குது. இதுதான் இந்த சுயம்புலிங்கம் இருக்கிற இடம். இல்லை அங்கால ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி ஒரு இருக்கிறார். அதுக்குள்ளே போயில்லாது. இதுதான் அந்த சுயம்புலிங்கமாம். இது வந்து தண்டவாட்டிலேயே உருவானது. நம்ம இந்த இதுக்குள்ள ஒரு குகைக்கு நடுவில் அதுக்கும் ஒரு ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே இந்த லிங்கம் இருக்குது. அப்புறம் இஞ்சால ஒரு இடத்துல இப்படி சிவபெருமான் இருக்கிற மாதிரியும் ஒரு குகைக்குள்ள இருக்கிற மாதிரியும் ஒரு சிற்பம் ஒன்று செய்து வச்சிருக்கணும். இவ்வளவும் தான் இந்த ராமாயண கேவில இருக்குது. இந்த சுயம்புலிங்கம், அந்த சிவபெருமான் சிலைகள். அது அது உள்ளதுலேயே உயரமான இடத்துல அது இருக்குது. அது கீழே தான் இந்த ராமாயண கேவ், ராமாயண கதை இருக்குது. இப்போ வந்த வழியாலேயே தான் அப்படியே திரும்ப போகணும். இப்போ நாங்கள் அப்படி ஏறி வரைக்கும் எங்களுக்கு அந்த பின்பக்கம் பெருசாக நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம். ரங்கி போய்க்கு தான் முன்பக்கம் கீழே இருக்கிற பக்கத்தின் மலையின் இந்த மாதிரி இந்த மலையில் இருக்கிற ஓட்டை எழுதுகள், அப்படி இந்த எல்இடி லைட்டுகள் இதெல்லாம் பார்க்க ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. இன்னொரு கிரகத்துக்குள்ளே இதில் படங்களில் வர மாதிரி மாஸ் அதுகள் இப்படி இப்படி அவங்க காட்டுவாங்க சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில், அப்படித்தான் கிட்டத்தட்ட இருக்குது. இப்படி மேலேண்டு பார்த்தால் அந்த ராமாயண கதைகள் எல்லாம் அப்படி கீழே இப்படி சரியான சின்ன சின்ன சிலைகளாக தெரியுது. என்ன உயரமான இடத்துல நிற்கிறபடியாக அப்படித்தான் தெரியும். இதில் அந்த எல்லாம் தெரிகிற எல்லாம் அந்த லைம்ஸ்டோன் ஃபார்மேஷன், அதாவது அந்த அப்படியே அந்த உரி ஊத்துண்ட மாதிரி தான் அப்படி அப்படி நீள நீள கூறுகள் மாதிரி அப்படி எல்லாம் இருக்கும். பார்க்க நல்ல வடிவாக இருக்கும் இதுகளை, அப்படியான இதுகளை. இதில் நிறைய எல்இடி லைட்டுகள் போட்டிருக்கணும். ஆனால் எல்லாம் வடிவாக அந்த வழுக்காமல் எல்லாம் சேஃபாக தான் செய்து வச்சிருக்கணும். பயப்படாம போகலாம். இதுக்குள்ள எந்த பாம்புகள் மிருகங்கள் ஒன்றும் இல்லை. அது அந்த டார்க் கேவுக்குள்ளே தான் நிறைய பாம்புகள் அப்படி இதுகள் இருக்குது. ஆனால் அது வெளிச்சத்தை கண்டால் ஓடிடுமாம். இது அந்த அந்த ராமாயண கதையில் அந்த கடைசி இது. இதால் அப்படியே வெளியில் வந்தால் நல்ல அந்த உள்ளுக்க வாரதுக்கு மற்ற பக்கமே ஒப்போசிட்டாக வெளியில் வார இது இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இதில் நல்ல பெரிய உயரமான ஒரு பச்சை வர்ணம் பூசின ஒரு ஆஞ்சநேயர் சிலையை வச்சிருக்கணும். அதுக்கு முன்னால் இந்த ஆஞ்சநேயர் கோயில். இதுவும் நல்ல ஒரு வடிவாக இருக்குது பார்க்க. ஒரே இடத்துல ஒரு மலையில், அதாவது நானூறு மில்லியன் வருஷத்துக்கு முதல் உருவான மலையில் இப்படி தமிழர்கள் இந்த கோயில்களை கட்டி தன்றதுன்ற இன்னொரு நாட்டில் ஒரு ஒரு கேட்கவே ஒரு இதாக இருக்குது, ஒரு பெருமையாக இருக்குது. இதுவும் இந்த கோபுரத்துக்கு ஃபுல்லாக கோல்ட் கலர் மாதிரி தான் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அனுமார் அப்படியே நெஞ்ச கிழிச்சு காட்டுற மாதிரி உள்ளுக்குள்ள ராமரும் சீதையும் இருக்கிற சில மாதிரி அப்படியே வச்சிருக்கிறோம். அனுமான் நெஞ்சுக்குள்ள ராமர் சீதையை வச்சிருக்கிற மாதிரி கதையில் இருக்கிற மாதிரி இதுதான் அந்த இது. இதுவும் நல்ல ஒரு வடிவாக செய்திருக்கணும். இந்த சிலையை தத்துரூபமாக பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இதுவும் அந்த கோயிலுடைய ஒரு பக்கத்தில் அப்படியே நிற்கிற மாதிரி தான் இந்த சிலை இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கருடன் சிலையும் ஒன்று செய்து வச்சிருக்கணும். இதுவும் நல்ல வடிவாக இருக்குது. ஒரு மூலையில் ஒரு கல் மலை மலைன்ற ஒரு பக்கத்தில் இல்லை மேலே ஒரு பெரிய ஒரு கருடன் இருக்கிற மாதிரி. இதுக்கு பக்கத்தில் தான் அப்புறம் அந்த இது இருக்குது, வில்லா கேவண்டு. அதுக்கும் போகிற வழியில் அப்படி நிறைய கோய் பிசுகள் வந்து தண்ணிக்க விட்டுருக்குன்னா எக்கச்சக்கம் அதுக்குள்ளே நிற்குது. போகிற வழியில் அப்படி ரெண்டு யானைன்ற காலுக்குள்ளால தான் போகிற மாதிரி இந்த வில்லா கேவ். இதுதான் இந்த கேவின் முன்பக்கம். இதுக்கும் நீங்கள் டிக்கெட் எடுத்து தான் போகணும் உள்ளுக்குள்ளே. இதுக்கும் முழுக்க welcome நல்வரவண்டு முன்னுக்கு போட்டிருக்கு. தமிழற்ற கலாச்சாரம் பண்பாடு அவைன்ற வாழ்க்கை முறை முந்தின இது அதுகளை பற்றி தான் இதுக்கு ஃபுல்லாக சிலைகள் செய்து வச்சிருக்கணும். இந்த முனிவர்கள் அந்த பழைய இதில் இந்த கதைகள் புராண கதைகள் அப்படி தமிழர் வாழ்ந்த என்ன மாதிரி வாழ்ந்தவை அந்த இதுகளை பற்றி தான் இதுக்கு இருக்குது. அதோட இந்த மேலே இந்த கு இந்த குகை இதுவும் ஒரு குகை, இதில் ரெண்டு குகைக்குள்ளே தான் இந்த இதை செய்து வச்சிருக்கணும். ரெண்டு குகையும் தமிழர்கிட்ட பண்பாடு கலாச்சாரத்து சம்மந்தமானது தான் இதுக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ளேயும் நிறைய அந்த கதைகள் முந்தின தங்களோட தமிழ் வரலாறுகளை பற்றி தான் இதுக்குள்ளே இதுக்கு இதுக்குள்ளேயும் நீங்கள் ஒரு கணக்க நேரம் ரெண்டு வடிவாக வாசித்து வாசித்து பார்க்குறேன்டா கிட்டத்தட்ட அரை நாள் வேணும் இந்த இதை இதன்றதுக்கு. இதுவும் அந்த முந்தின காலத்தில் நடந்த கதைகளை பற்றி, அரசற்ற கதைகள், சமயம் சம்மந்தப்பட்டது அப்படி நிறைய இதுகள் இதுக்கு இருக்குது. இதுவும் நல்ல இதை வடிவை அப்படியே சிலைகளை சிலதுகள் இப்படி தனித்தனி சிலையாக இருக்குது, சிலது அப்படியே அந்த மலையிலேயே எப்படி அந்த சிலையை அதிலேயே இதண்ட மாதிரியும் செய்து வச்சிருக்கணும். சிலது கீறி வச்சிருக்கணும். இது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மலை வந்து இப்படி உள் சுவர் வந்து இப்படி சுமுத்தாக இருக்குது. அதான் நல்ல வடிவே அதில் பார்த்தா தெரியாத மாதிரியே கீறி வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பூசின கலர்களும் எல்லாம் நல்ல அப்படியே ஜொலிப்பாக இருக்குது. பார்த்தா அப்படியே நல்ல ஹை டெஃபினேஷன் டிவிலேயே பார்க்குற மாதிரி. அதோட இந்த லைட்டிங் எல்இடி லைட்டுகள் இதுகளெல்லாம் பார்க்க நல்ல ஒரு நல்ல வடிவாக இருக்குது. ஒரு வித்தியாசமான அப்படி எல்லா இடமும் இப்படி நான் வேறு இடம் ஒன்றும் பார்க்கல. இப்படி இதெல்லாம் அந்த குகைக்குள்ளே தான் இருக்குது. அதுவும் அந்த குகைன்ற சுவர்கள் குகைன்ற ஒரு கல்லுகளில் ஒரு அப்படி கொஞ்சம் சுமுத்தாக்கி போட்டு சிலைகளையும் செய்து பின்பக்கம் இந்த மரங்கள் அதுகளையும் கீறி இருக்கணும்.
அப்படி தேர்கள் மாதிரி எல்லாம் செய்து வச்சிருக்கணும் நம்ம இடைக்கிட. இதெல்லாம் அந்த அந்த இதில் இருந்த கதைகள் தான். அப்புறம் இதை பார்த்துட்டு இதுக்குள்ளாலே அப்படியே வெளியில் வரலாம். அப்புறம் அங்கால வந்தோடனே அப்புறம் அப்படியே மெட்ட குகை வரும், இன்னொரு குகை. அதுவும் ஒரு இன்னும் அதுலேயும் ஒரு வித்தியாசமான இன்னொரு விதம் விதமாக சிலைகள் இருக்காம். இதுலேயும் அந்த மேலே இப்படி கோயிலில் கீறுற மாதிரி எல்லாம் கீறி அதுலேயும் இப்படி மேலே தொங்குற மாதிரி இதெல்லாம் வச்சிருக்கணும். இதுலேருந்து பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே மேலே அந்த மேல் சீலிங்கில் எல்லாம் அப்படியே வித்தியாசம் வித்தியாசமாக வட்டம் வட்டமாக அதில் விதம் விதமான ஆர்ட் ஒர்க் எல்லாம் செய்திருக்கணும். ஆனால் அது வந்து இந்த ஒரிஜினல் அந்த குகையின்டி ஒரு மேல் பகுதி, அதில் தான் அப்படியே செய்திருக்கணும். அந்த வர்ணங்களும் ஒரு எல்லாம் எல்லாம் பற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதில் ஜொலிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அதில் மயிலுகள் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுகள் வித்தியாசமாக அப்படியே கூந்து கவனிச்சா தெரியும். அதில் கண்ணன் ராதை நிற்கிற மாதிரி ஒன்றுக்குள்ள அப்படி நிறைய நிறைய எக்கச்சக்கமான இதுகள் இருக்குது. அதோட இந்த அந்த லைட்டிங்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இதாக இருக்குது. அப்புறம் இதுக்குள்ள அப்படியே சைட்டால் நடந்து போனால் அப்புறம் இன்னும் இன்னும் நிறைய இதுகளெல்லாம் வச்சிருக்கணும். இந்த கோயில்களில் இருக்கிற மாதிரி இப்படி சின்ன ஒரு அனுமார் உண்டு, மற்றது இஞ்சாலே அந்த குதிரை, காமதேனு அப்படி சின்னதுகள் இந்த கோல்ட் கலர் எல்லாம் பூசி அப்புறம் இடையில பார்த்திங்கன்னா ஒரு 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 பொண்டுக்குள்ளே கொஞ்சம் கோய் பீஸுகள் அப்படியே ரவுண்ட் அடித்து கொண்டு இருக்குது. அதில் லாஃபிங் புடா மாதிரி ஒரு சிலை வச்சிருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா பிள்ளையார் சிலைக்கு முன்னால் ஐயர் மேலே ரெண்டு பூசை பண்ணுற மாதிரி உண்டு. அப்புறம் நடுவில் தண்ணி மாதிரி போயிட்டு அதுக்கு இதில் மரத்தில் ஒரு இது செய்திருக்கணும் ஏறி போகிறதுக்கு. அப்புறம் இதில் அந்த முருகன்ற கதை, ஆறு பிள்ளைகளை அந்த தாமரையில் இதாண்டு அப்புறம் உண்டாக்கின உடனே ஆறுமுகமான மாதிரி அந்த கதை. அப்படி எப்படி இதில் கொஞ்சம் கூடுதலாக இந்த இதுகள் சம்மந்தப்பட்டது, மதம் சம்மந்தப்பட்ட இதுகள்லாம் இந்த குகைகளில் இருக்குது. இதுலேயும் எல்லா கடவுள் அந்த சைவ சமயத்தில் இருக்கிற கடவுள் எல்லா இதையும் இதுக்குள்ளே செய்து வச்சிருக்கணும். இது சிவன் பார்வதி முருகன் பிள்ளையாரோட நிற்கிற மாதிரி, அந்த பழனி மலையில் போய் நிற்கிற மாதிரி. அப்புறம் இதில் உள்ள அந்த கணக்கு நாயன்மார் அப்படி நிறைய நிறைய. அப்புறம் அதில் படியில் மேலே முருகன் மேலே நிற்கிற மாதிரி ஒவ்வொரு அந்த ஆறுபடை வீடு இதுகள் இப்படி நிறைய இருக்குது. சிவபெருமான் இதுகள். அப்புறம் அதில் எல்லாம் எழுதியும் இருப்பினும் நீங்கள் வடிவாக வாசி வாசி பார்த்து அதில் என்னென்ன அதுன்ற அர்த்தங்கள் அதுகளை பற்றி பார்க்கலாம்.
இதுவெல்லாம் வந்து அப்படி இந்த மலைகள் மாதிரி இருக்கிறபடியாக அந்த கதைக்கு பொருந்தின மாதிரி அப்படியே இருக்குது. இது வள்ளி தெய்வானோட நிற்கிறது. இது அந்த ஒரு கட சைவ சமயத்தில் இருக்கிற நாயன் மேரவையை பற்றியெல்லாம் அப்படியெல்லாம் செய்திருக்கணும். திருநாவுக்கரசர் அவற்றை சிலை இருக்குது. நடராஜர் நடனம் ஆடுற மாதிரி இந்த கல்லுகளையும் அவை ஒன்றையும் இதாண்டாமல் அப்படி அதுக்கு தக்க மாதிரியே செய்திருக்கணும். அதுக்கு வெளியில் வந்தோடனே இதில் அப்படி ஒரு கூட்டுக்குள்ளே நிறைய மயிலுகள், இப்படி பறவைகள் அப்படி இதுகள் எல்லாம் வச்சிருக்கணும், ஓணானுகள் எல்லாம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தினீங்கண்டா, அமர்த்தி லைக் பண்ணிங்கண்டா போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம்.